வணக்கம். குரோதி வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்குவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் என்ற சூழல் உங்களுக்கு நிலவக்கூடிய காரணத்தினால ஒரு முறைக்கு இருமுறை எதாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வேலைகளை அது அல்லது உங்களுடைய உடைமைகளை இன்னைக்கு ஜ கொஞ்சம் சர்வ ஜாக்கிரதையாக எடுத்து செல்வது நல்லதுங்க. இன்றைய நாளுக்கான அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்காக கொஞ்சம் சிரமப்படுவீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமையான அனுபவம் அன்னைக்கு ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பாக அன்னைக்கு அமையுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு வளர்ச்சி கூடக்கூடிய நாளாகவும் உங்களுடைய சுய கௌரவம் பாதுகாக்கப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய பெருந்தன்மைக்கு ஒரு இழுக்கு வராமல் இன்னைக்கு பாதுகாப்பது உங்களுடைய வேலையாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னாக்கா பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆதாயம் உண்டு. மிருகசீல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் உங்களுடைய நேர்மையை பாராட்டி உங்களுடைய நட்பு கொள்வதற்கு புதிய நண்பர்கள் அல்லது பழைய நண்பர்களில் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு, இளம் மஞ்சள் நிறங்க. மிருகசீல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில தாமதங்கள் உங்கள்கிட்ட இருந்ததெல்லாம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நல்ல லாபம், ஒரு பண வருவாய் இதெல்லாம் காத்திருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் தீரக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி காத்திருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மன சந்தோஷம் பூரிப்பு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளில் ஒரு அரிய ஒரு நிகழ்வு, அதன் காரணமாக மன சந்தோஷம் உங்களுக்கு. ஆகா நமக்கு இது கிடைச்சிருச்சேன்னு ஒரு சன்ன வெளியில் சொல்ல முடியாத சில சந்தோஷத்தை இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பக்குவம் அடையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனையில் ஒரு புதிய உதயம் ஏற்படும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில தாமதங்கள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய நல்ல சுகமான நித்திரை, சுகமான சாப்பாடு, இதமான சாப்பாடு இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு மனதுக்கு நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். அதனால் மன சந்தோஷம் அடையும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரயம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யோசித்து செயல்படுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மேன்மை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க இன்னைக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதில் ஒரு குழப்பம், பயம், தவிர்ப்பு இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எடுத்தும் கவிழ்த்தணும் எதையும் பார்க்காதீங்க. யோசனை யோசித்து செயல்படுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வழக்குகள் நிலுவை இருந்தால் தீர்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது இருந்த விமர்சனம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பாதை உங்களுக்கு இன்னைக்கு அறிஞ்சிருவீங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்றாம் இடத்துல உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் இருக்கிறதுனால மனதில் ஒரு சின்ன ஒரு குழப்பம், ஒரு தடுமாற்றம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கடினமான போட்டி, உங்களுக்கு எதிரி நீங்கள் தான். இன்றைய நாள் நீங்களே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கட்டுப்பாடு கொஞ்சம் தேவை உங்களுக்கு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் தெரியாத பிரச்சனைக்கு இன்றைக்கி முடிவுகள் கிடைக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறரின் ஆலோசனையை கேட்டு இன்னைக்கு நடங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைஞ்சிற காலத்தினால பாராட்டுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களை வெகுவாக பாராட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மன சந்தோஷம் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பயணங்கள் சிறு தூர பயணமோ பெருந்தூர பயணமோ பயணம் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய கொஞ்சம் நாளாக இந்த நாள் இருக்கும். யோ ஜாக்கிரதையாக இருங்க.
மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்கள் மீது அடுத்தவர்கள் பரிவு கொள்ளக்கூடிய நாளாகவும் இரக்கம் கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்றைய நாளில் வந்து உங்கள் பரிதாபத்துக்காக சிலர் சில நன்மைகள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு மன சந்தோஷமும் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில விஷயங்கள்ல தாமதமாக இன்னைக்கு நடக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் செலவு கொஞ்சம் விரைய செலவாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னாக்கா பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ம உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால இன்றைய நாள் நல்ல லாபம் பார்க்கலாம். மனதுக்கு சந்தோஷம் ஏற்படும். இன்றைய நாளில் லாபத்தினால குடும்பத்திலையும் சந்தோஷம் ஏற்படுங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சிகள் கூடும். சத நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வழிவகை தெரியுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கு ஒரு உள்ளம் ரெடி. ஆமாங்க, இளைய பருவமாக இருந்தால் காதலன் அல்லது காதலி ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஒருவருக்கு ஒரு புதிய உறவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புரிதல் ஏற்படும். அது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்குங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.